Hi guys, welcome back to Mister Ice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் செவன்டீன் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்லலாம் என்ன இருந்திருக்கும், ஹீரோயின் திரும்ப அந்த கேமுக்குள்ளே போய் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸை காப்பாற்றுறதுக்காக போகிறா இல்லையா? அதே மாதிரி நம்ம ஹீரோ, மாஸ்க் பொண்ணு, ப்ளே பாய், ரீல் பொண்ணு அப்படின்னு நாலு பேரும் ஹீரோயினுக்கு சப்போர்ட்டாக கேமுக்குள்ளே போகிறாங்க. ஆனால் கேமில் வந்து இந்த மாஸ்க் பொண்ணு, ப்ளே பாய், ரீல் பொண்ணு அப்படின்னு மூணு பேரும் அந்த கேமில் வந்து இறந்து கோமாக்கு போய்ட்றாங்கல்ல. அதனால ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் சீனியர் பொண்ணோடைய அப்பா மூலமாக அந்த டிஎன்ஜி கம்பெனிக்கு போய் அங்கே இருக்கிற சர்வர் ரூம் மூலமாக அந்த கேமுக்குள்ளே போய் ஃப்ரெண்ட்ஸை வந்து காப்பாற்ற போகிறாங்க. ஸோ அடுத்தது என்ன நடந்துச்சுன்றதை பார்க்கலாம். அதாவது அந்த டேட்டாவை ரிமூவ் பண்ணிட்டா எல்லாருமே மறுபடியும் ரியல் லைஃப்க்கு வந்துடுவாங்க இல்லையா? அதனால தான் நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. உடனே ரெண்டு பேரும் இருக்கிற ரூம்ல இருந்து வெளியில வந்து மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருக்கேன். அப்போ மாஸ்க் பொண்ணு பிளே பாயும் அதே மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு அவங்க இருக்கிற ரூமுக்கு வெளியில வராங்க. அப்போ பிளே பாய் வந்து வாமிட் எடுக்கிறான். உடனே மாஸ்க் பொண்ணு ஹக் பண்ணி உனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாதானப்படுத்த, அதே மாதிரி ரீல் பொண்ணும் அதே ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளியில வந்து வாமிட் எடுக்கிறா. அதை பார்த்துட்டு மாஸ்க் பொண்ணு ரீல் பொண்ணுக்கு வந்து சப்போர்ட் பண்ண போக அந்த டைம்ல ஹீரோயினுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு ஒரு ரூம்ல இருந்து வெளியில வரா. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. உடனே ஹீரோயின் மட்டும் போய் பேசுறாங்க. ஆனா ஃப்ரெண்டு வந்து எதுவுமே பேசாம அமைதியா ஒரு ரோபோட் மாதிரி நடந்துக்கிறான். ஸோ அதை பார்த்துட்டு ஹீரோயின் வந்து நான் உன்னை காப்பாற்ற தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஆனா அப்பவும் ஃப்ரெண்டு எந்த ஒரு கான்சியஸும் இல்லாம சில மாதிரி நிக்க, அப்போ அங்க இந்த ஸ்குட் கேம் மாதிரி காட்ஸ்லாம் வந்து இப்போ லஞ்ச் டைம் எல்லாரும் போய் சாப்பிட போங்க அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட ஹீரோயினுடைய ஃப்ரெண்டு ரோபோட் மாதிரி நடந்து போறா. அதை பார்த்துட்டு எல்லாருமே இங்க என்ன நடக்குது, அந்த காட்ஸ் வந்து சொன்ன உடனேயே இவ போறாளே அப்படின்னு சாக்கிங்கா பார்த்துட்டு இருக்கேன். அதை பார்த்துட்டு காட்ஸ் வந்து கோவமா மற்றவங்களை அடிக்க போற மாதிரி நீங்களும் போய் சாப்பிட போங்க அப்படின்னு மிரட்ட உடனே எல்லாருமே பயந்து லைன்ல போறாங்க. அப்போ அந்த கேமுக்குள்ளே இறந்து இந்த கோமாக்கு போன மற்ற பிளேயர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அதான் அந்த ரவுடி, ரவுடியோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, சீனியர் பொண்ணு, ஹீரோயினோட ஃப்ரெண்டு அப்படின்னு எல்லாருமே இங்கே தான் இருக்கிறாங்க. ஆனால் செஃப்பை மட்டும் இங்கே காணோம். ஆனால் இவங்க எல்லாருமே ரோபோட் மாதிரி யாரோ ஒருத்தங்க கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி அன்கான்சியஸில் தான் இருக்கிறாங்க. ஸோ லாஸ்ட்டாக அந்த லெவலுக்குள்ளே வந்தவங்களுக்கு மட்டும்தான் இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுது. ஏன்னா லாஸ்ட்டாக இறந்த மூணு பேர் இருக்காங்கல்ல, அதான் அந்த ரீல் பொண்ணு, பிளே பாய், அவங்க எல்லாருமே இந்த கேம் ஆஃப்ல இருக்கும்போது தான் இறந்துருப்பாங்க. அதனால இவங்க யாருமே அன்கான்சியஸ் ஆகலை, மற்ற எல்லாருமே அன்கான்சியஸாக ரோபோட் மாதிரி நடந்துக்கிறாங்க. அதாவது அங்கே இருக்கிற காட்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் தான் கேட்டு நடந்துப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த பிளே பாய் வந்து ரவுடி கிட்ட நான் உன்னை காப்பாற்ற தான் வந்தேன் அப்படின்னதும், ஆனால் ரவுடி வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டான். இங்கே காட்ஸ் வந்து அமைதியாக போய் சாப்பிடுங்க அப்படின்னு பிளே பாய் திட்ட, உடனே பிளே பாய் வந்து பயந்து அமைதியாகிட்டான். உடனே மாஸ்க் பொண்ணு இங்கே பிளே பாய் கிட்ட இங்கே பாரு இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லு, உனக்கு ஏதாவது தெரியுதா அப்படின்னு கேட்டதுமே மாஸ்க் பொண்ணும் எனக்கு ஒன்றும் புரியல, ஆனால் இங்கே யாருமே கான்சியஸ் இல்லாமல் இருக்கிறாங்க, ஸோ நம்ம மட்டும் கான்சியஸில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பாடு வாங்கிட்டு போய் ஒவ்வொரு டேபிள்லேயே போய் உட்காந்து தனித்தனியாக எதுவுமே பேசாமல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு லாஸ்ட்டாக கேமுக்குள்ளே வந்த பிளேயர்ஸான hero, heroine, play boy, mask பொண்ணு, ரீல் பொண்ணு அப்படின்னு இவங்க எல்லாருமே அதே மாதிரி சாப்பாடு வாங்க. அந்த சாப்பாடை பிளே பாய் பார்த்துட்டு இது என்னடா ஏதோ அல்வா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வாங்கிட்டு போய் ரவுடி கிட்ட போய் உட்காடுறான். ஆனால் ரவுடி பிளே பாய் கிட்ட பேசாம அமைதியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதை பார்த்துட்டு பிளே பாயும் இவன் எதுக்கு நம்ம கிட்ட பேச மாட்டான்ற மாதிரி ரொம்பவே கவலையா இருக்கேன். இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் ஃப்ரெண்டு கூட உட்காந்து எனக்கு பசிக்கல, நீயே என்னுடைய சாப்பாடை சாப்பிடு அப்படின்னு கொடுக்க, உடனே ஃப்ரெண்டும் சரின்னு அந்த சாப்பாடை வாங்கிக்கிறான். ஆனால் எதுவுமே பேச மாட்றான்.
இந்த பக்கம் ரீல் பொண்ணு என்ன பண்ணுறான்னா, அவளால் தானே இந்த சீனியர் பொண்ணு கேமுக்குள்ளே வந்து இறந்து போயிருப்பாங்க, அதனால கில்ட்டியாக ஃபீல் பண்ணி என்னை மன்னிச்சிடு, நான் தெரியாமல் உன்னை இந்த கேமுக்குள்ளே அனுப்பிட்டேன், நான் உன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியிருக்கணும், உன்னை இந்த கேமுக்குள்ளே வரவிட்டிருக்க கூடாது, ஸோ என்னை மன்னிச்சிடு அப்படின்னு கையை பிடிச்சி சாரி கேட்க, அதை கேட்டு சீனியர் பொண்ணு பயந்து எந்திரிச்சு பயங்கரமாக கத்தி, நான் யாரு கூடயும் சண்டை போடலை, ஏன்னா அந்த அங்கிள் இருக்கிற டார்ச்சர் ரூமில் போட்டுறாதீங்க அப்படின்னு கத்துறாங்க. அதை பார்த்த காட் சீனியர் பொண்ணுக்கிட்ட போகிறாங்க. உடனே சீனியர் பொண்ணு பயந்து என் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு கத்துறா. உடனே காட்ஸ் எல்லாருமே அமைதியாக உட்காந்து சாப்பிடுன்ற மாதிரி சொல்லிட்டேன். இதெல்லாம் கேட்ட ஹீரோயின் அப்போ அங்கிளை தான் அந்த சீனியர் பொண்ணு டார்ச்சர் ரூமில் பார்த்துருப்பாளோ அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்படியாவது அந்த டார்ச்சர் ரூம் போகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறா. ஏன்னா அந்த டார்ச்சர் ரூமில் இருக்கிறது செஃப் கிடையாது, அது ஹீரோயினோட அப்பா தான். ஏன்னா செஃபோடைய பிரெயினில் ஹீரோயினோடைய அப்பா தானே இருந்தாங்க. அப்படின்னா ஹீரோயினோடைய அப்பா அந்த கேமில் இறந்தா இவரும் அந்த கேமில் தானே இருக்கணும், அதை கெஸ் பண்ணி தான் ஹீரோயின் அந்த டார்ச்சர் ரூமில் தான் இருப்பாங்கன்ற மாதிரி நினைக்கிறா. ஆனால் செஃப் வந்து ரியல் லைஃப்பில் கோமால இருக்காங்கல்ல, அவங்க கேமுக்குள்ளே வரவே இல்லை. அதனால அவளுடைய அப்பா கிட்ட எப்படியாவது மீட் பண்ணி பேசலான்ற மாதிரி முடிவு பண்ணுறா. அதனால நம்ம இங்கே சண்டை போட்டால் அந்த ரூமுக்கு காட்ஸ் வந்து கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோ, மாஸ்க் பொண்ணு, பிளே பாய், ரீல் பொண்ணு அப்படின்னு அவங்க நாலு பேர்கிட்டையும் இவளுடைய பிளானை கண்ணை காமிச்சு சொல்ல அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே ரெடி ஆகுறாங்க. உடனே நம்ம ஹீரோயின் வேணுக்குனே வாட்டர் கிளாஸ் வந்து உடச்சிட்டு மாஸ்க் பொண்ணு கூட சண்டை போட ஸ்டார்ட் பண்ண. ஸோ மாஸ்க் பொண்ணு ஹீரோயின் கூட சண்டை போடுறா. அதை பார்த்த பிளே பாய் வந்து தடுக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ண. ஸோ ரீல் பொண்ணு ஹீரோயினை பார்த்து நீ நல்லா அடி அப்படின்னு கையை தட்டி சப்போர்ட் பண்ண. ஸோ நம்ம ஹீரோயின் மாஸ்க் பொண்ணு ரெண்டு பேரும் பயங்கரமாக அடிச்சு சண்டை போட்டுக்கிறாங்க. அப்படி சண்டை போடும்போது நம்ம ஹீரோயினை மாஸ்க் பொண்ணு வந்து கீழே தள்ளி விட்டுறான். உடனே ஹீரோயின் கீழே கிடக்கிற கிளாஸ் பீஸ் எடுத்து சீக்கிரட்டாக யாருக்கும் தெரியாமல் வச்சுக்கிறாங்க. ஏன்னா அது பின்னாடி எதுக்காவது யூஸ் ஆகுன்றதுக்காக. அதே மாதிரி நம்ம ஹீரோவும் யாருக்கும் தெரியாம சீக்கிரட்டா நிறைய டிஷ்யூ பேப்பர்ல தண்ணீரை ஊற்றி அதை அவன் சீக்கிரட்டா அவனுடைய ட்ரெஸ்ல வந்து மறைச்சு வைக்கிறான். உடனே ஹீரோயின் வந்து மாஸ்க் பொண்ணு கூட திரும்ப சண்டை போடுற மாதிரி போறா. அதை பார்த்துட்டு மற்ற பிளேஸ் பயந்து அமைதியாக பார்த்துட்டு இருக்காங்க. உடனே காட்ஸ் எல்லாத்தையுமே பிடிக்கிறாங்க. இங்க பிளே பாய் ரீல் பொண்ணு எங்க மேல எந்த ஒரு தப்பும் இல்லை, எல்லா தப்பும் ஹீரோயின் தான் பண்ணா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தானே காட்ஸ் வந்து ஹீரோயினை அந்த டார்ச்சர் பண்ற ரூமுக்கு கூட்டிட்டு போவாங்க. உடனே ஹீரோயின் எல்லாத்தையுமே பார்த்து சிரிச்சுக்கிட்டு நம்ம பிளான் சக்சஸ் ஆயிடுச்சுரா அப்படின்னு சந்தோஷமா போறாங்க. அதை பார்த்து எல்லாருமே சிரிக்கிறாங்க. அடுத்தது காட்ஸ் வந்து லஞ்ச் டைம் ஓவர், ஸோ எல்லாருமே அவங்க அவங்க செல்லுக்கு போங்க அப்படின்னு சொல்ல உடனே அன்கான்சியஸ் பிளேயர் எல்லாருமே செல்லுக்கு போக லைன்ல நிக்கிறாங்க. அதை பார்த்தா ஹீரோ மாஸ்க் பண்ணு, பிளே பாய், ரீல் பண்ணு அப்படின்னு நாலு பேரும் அதே மாதிரி லைன்ல நின்று அவங்க கூட அந்த செல்லுக்கு போறாங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோயினை காமிச்சா அந்த டார்ச்சர் பண்ற ரூமுக்கு வந்து கூட்டிட்டு போயிருப்பாங்க இல்லையா, அங்க போய் அடைக்கிறாங்க. உடனே ஹீரோயின் சுத்தி முத்தி பாக்குறா. அப்ப பக்கத்து ரூம்ல யாரோ இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஹீரோயின் இதை நம்ம அப்பாவா தான் இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சு அப்பான்னு கூப்பிட அந்த சத்தம் கேட்டு காட்ஸ் வந்து அமைதியாரு அப்படின்னு திட்டுறாங்க. உடனே ஹீரோயின் வந்து சைலண்டா அப்பா அப்படின்னு கூப்பிட, ஆனா அதுக்குள்ள இந்த ரூம்லயும் பக்கத்து ரூம்லயும் ஏதோ ஒரு கேஸ் அனுப்புறாங்க. அந்த கேஸ் இவங்களை மயக்கமடைய வைக்கிற கேஸ் தான். உடனே நம்ம ஹீரோயின் மயங்கிடக்கூடாதுன்றதுக்காக பயந்து போய் அவளுடைய கையை அந்த சீக்கிரட்டா எடுத்துட்டு வந்த அந்த கிளாஸ் பீஸ் இருக்கும் இல்லையா, அதை வச்சு லைட்டா வெட்ட அதனால மயக்கமாகாம உட்காந்துருக்கிறா.
அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் நம்ம ஹீரோ காமிச்சா அந்த செல்லை வந்து லாக் பண்ணிட்டு போகிறாங்க. உடனே எல்லா ரூம்லேயும் மயக்க மருந்து கேஸ் அனுப்ப அதை பார்த்து நம்ம ஹீரோ டக்குன்னு யோசிச்சுட்டு அவன் கொண்டு வந்த டிஷ்யூ பேப்பரை வச்சு மூக்க மூடிட்டு அங்கேருந்து தப்பிச்சு கண்ட்ரோல் ரூம் போகிறதுக்காக வேற ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்குறான். அதே சமயத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்பா ஒரு வழியாக நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு ஒரு கேப் வழியாக அவகிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆனால் அவங்க ரூம்லேயும் கேஸ் இருக்குது. ஆனால் அவரும் ஹீரோயின் மாதிரி அன்கான்சியஸ் ஆகாமல் இருந்திருக்காங்க. அது எப்படின்னா ஹீரோயின் கொண்டு வந்து அந்த கிளாஸ் பீஸை அவளுடைய அப்பா கிட்ட கொடுத்துருந்துருப்பாங்க. அதனால தான் ரெண்டு பேரும் கான்சியஸில் இருந்திருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் மீட் பண்ணி சந்தோஷமா பேச, ஏன்னா இப்போ தான் ஹீரோயின் அவளுடைய அப்பா கிட்ட ஸ்ட்ரெயிட்டாக பேசுகிறாங்க. அதனால ரொம்ப சந்தோஷப்படுறான். எங்கள் அப்பாவும் சாரிம்மா என்னால் தான் நீ இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோயின் இல்லைப்பா நீங்கள் இப்படி பண்ணதை வச்சு தான் நீங்கள் என் மேலே எவ்வளோ பாசமாக இருந்திருக்கீங்கன்றது எனக்கு புரிய வந்துச்சு அப்படின்னு அழுதுகிட்டே சொல்ல அதை கேட்ட அப்பாவும் ஆமாம் உங்கள் பிரெயினில் உள்ள சிப் எடுக்க தான் நான் ஹீரோ கிட்ட டேட்டா கொடுத்தேன், அப்புறம் எப்படி இந்த கேமுக்குள்ளே திரும்ப வந்தீங்க அப்படின்னு கேட்டதும் ஆமாம் எங்கள் பிரெயினில் உள்ள சிப் எடுத்தாச்சு, ஆனால் உங்களை காப்பாற்ற தான் இப்போ நாங்கள் அந்த கேமுக்குள்ளே வந்திருக்கிறோம், அதுக்கு சீனியர் பொண்ணுடைய அப்பா தான் ஹெல்ப் பண்ணாங்க, ஆனால் நான் மட்டும் தனியாக வரல, என் கூட ஹீரோ பிளே பாய் மாஸ் பொண்ணு ரீல் பொண்ணுன்னு எல்லாருமே சேர்ந்து தான் வந்து உங்களையும் மற்ற பிளேயர்ஸையும் காப்பாற்ற வந்திருக்கிறோம் அப்படின்னு சந்தோஷமா சொல்றா. அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஹீரோ கண்ட்ரோல் ரூமை தேடி ஒரு வென்டிலேட்டர் வழியா போறான். அப்போ ஒரு கார்ட்ஸுக்கு வென்டிலேட்டர்ல ஏதோ சத்தம் கேட்குதுன்னு டவுட்டா எட்டி பார்க்கறான். அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ மறைஞ்சிக்கிறான். உடனே கார்ட்ஸ் வந்து ஏதோ எலி போல அப்படின்னு நினைச்சிட்டு அங்கிருந்து போயிட்டான். அடுத்தது மறுபடியும் நம்ம ஹீரோ அந்த கண்ட்ரோல் ரூமை தேடி கண்டுபிடிச்சிட ஆனா அங்க பாத்தீங்கன்னா ஒரு கார்டு இருக்கிறான். அதனால அவனை டைவர்ட் பண்றதுக்காக வென்டிலேட்டர் உள்ள ஒயர் வந்து நம்ம ஹீரோ லைட்டா கட் பண்ணிட ஸோ அந்த ஒயர் வந்து சிசிடிவி ஒயர் தான் போல. உடனே கார்டு அதை பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு வெளியில போய் பார்க்க போக இந்த கேப்பை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ வென்டிலேட்டர் வழியா உள்ள வந்து ஒளிஞ்சிக்கிறான். ஸோ வெளியில போன கார்டு வந்து உள்ள வந்து கதவை ஓப்பன் பண்ணிட்டு என்னாச்சுன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். அதை பார்த்து நம்ம ஹீரோ அவனுடைய தலையில அடிச்சிட உடனே அவன் மயங்கி போயிட்டான். ஸோ அதுக்கப்புறம் என்ன நம்ம ஹீரோ அந்த கண்ட்ரோல் ரூம்ல உள்ள ஒரு பட்டனை ஆன் பண்ணிட்டு இன்னொரு பட்டனை ஆஃப் பண்றான். ஸோ எல்லா ரூம்ல உள்ள கேஸ் வந்து வெளியில போய் ஒரு நல்ல கேஸ் வந்து உள்ள வருது. அதனால எல்லாத்துக்குமே இந்த கேம்ல நடந்தது எல்லாமே ஞாபகம் வந்து மறுபடியும் எல்லாருமே கான்சியஸ்க்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த கேஸ் அனுப்புனது நம்ம ஹீரோ தான்றது பிளே பாய் மாஸ் பொண்ணு ரீல் பொண்ணு இவங்களுக்குலாம் தெரியும் இல்லையா. ஆனால் மற்றவங்களுக்கு இங்கே எப்படி நம்ம வந்தோன்ற மாதிரி தெரியாமல் குழம்பி போய் சுற்றி முற்றி பார்த்துட்டு கதை ஓப்பன் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் கதவை வந்து ஓப்பன் பண்ணவே முடியல. ஸோ இவங்க அன்கான்சியஸில் இருந்ததுனால என்ன நடந்துச்சுன்றது இவ்வளோ நாள் தெரிஞ்சிருக்காது. அதனால தான் எல்லாருமே கன்ஃபியூஸாக இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அப்பா கிட்ட ஹீரோ தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறான், அவன் கரெக்டாக பண்ணிட்டான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்ல அதை கேட்ட அப்பா நம்ம இங்கேருந்து சீக்கிரமாக வெளியில போய் வழி தேடணும் அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயினும் அப்பா நீங்கள் ரெடி பண்ண கேம் தானே இது அப்படின்னா உங்களுக்கு எப்படி தப்பிக்கணுன்றது தெரியும்ல அப்படின்னதும் இல்லைம்மா நான் ரெடி பண்ண கேமை இவங்க வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, அதனால எப்படி இங்கேருந்து வெளியில போகுன்றது எனக்கு தெரியாது, அதனால உன்னுடைய ரூம்ல ஏதாவது க்ளூ இருக்குதான்னு தேட சொல்றாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் வந்து தேடி பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல இந்த பக்கம் பிளே பாயை காமிச்சா மாஸ்க் பொண்ணும் இவனும் ரெண்டு பேரும் செவுத்துல தட்டி சைகைனால பேசிட்டு இருக்காங்க. அதை பார்த்த கார்ட்ஸ் வந்து நீங்க எப்படி கான்சியஸ்க்கு வந்தீங்க அப்படின்னு ரொம்ப ஷாக்காக ஸோ அப்படின்னா கண்ட்ரோல் ரூம்ல ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா கார்ட்ஸையும் கூட்டிட்டு கண்ட்ரோல் ரூமுக்கு வரேன். அதே டைம்ல நம்ம ஹீரோ வந்து சிசிடிவி கேமரால பார்த்துட்டு எல்லாரும் எல்லாரும் இருக்கிற செல்லோடைய கதவை வந்து ஓப்பன் பண்றதுக்கு வேற ஏதாவது வழி இருக்குதான்ற மாதிரி தேடி பார்க்குறான். அப்போ கதவை ஓப்பன் பண்ற பட்டனை வந்து கண்டுபிடிச்சிட்டான். உடனே ஹீரோ வந்து பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ண போக கதவு ஓப்பன் ஆயிடுது.
அதை பார்த்து எல்லாருமே வெளியில வராங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரவுடி தான் வெளியில வரான். அடுத்தது ரவுடியோடைய அந்த ஃபர்ஸ்ட் இறந்து போன ஃப்ரெண்டு தான் வெளியில வரான். உடனே ரவுடி அவன் இறந்த ஃப்ரெண்டு உயிரோட பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமா, இது கனவு கிடையாது, இது ஒரு கேம் அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்லி இப்போவும் நம்மளை ஹீரோ தான் காப்பாத்திருப்பான் அப்படின்னு சந்தோஷமா சொல்ல உடனே ரெண்டு பேரும் ஹக் பண்ணி சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த பக்கம் கண்ட்ரோல் ரூம்ல யாரோ இருக்காங்கன்னு தெரிஞ்சு எல்லா கார்ட்ஸும் கண்ட்ரோல் ரூமுக்கு போறாங்க. அதை நம்ம ஹீரோ வந்து பார்த்துட்டு கதவை லாக் பண்றான். உடனே கார்ட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. கதவை வந்து ஓப்பன் ஆக மாட்டேங்குது. இந்த பக்கம் சீனியர் பொண்ணு அந்த ரூம்ல இருந்து வெளியில போறான். ஆனா இவளை ரவுடிக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா ரவுடி கூட இவ விளையாண்டா இல்லையா. உடனே ரவுடி ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் அமுல் பாயை பார்க்க பக்கத்து செல்லுக்கு போறாங்க. அங்க அமுல் பாயை பார்த்தீங்கன்னா பயந்து போயிருக்கிறான். உடனே ரவுடியும் அந்த ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் நடந்த எல்லாத்தையுமே சொல்ல அதை கேட்டு அமுல் பாய்க்கும் கொஞ்சம் ஞாபகம் இருக்கும் இல்லையா. ஸோ அதனால மிச்சம் இதெல்லாம் ஞாபகம் வந்து என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அவன் இறந்த ஃப்ரெண்டு உயிரோட இருக்கிறத பார்த்து இவனும் ரொம்பவே சந்தோஷப்படுறான். ஆனா ரவுடி வந்து செல்ஃபிஸா இவன் உயிரோட இருக்கும்போது இந்த அமுல் பாயை காப்பாத்தாம விட்டான் இல்லையா. அதான் அந்த பப்பட் லைன் வந்து அமுல் பாயை கொன்னதை வந்து இவனுக்கு ஞாபகம் வந்து உன்னால தான்டா நான் செத்தேன் அப்படின்னு ரவுடியை கழுத்தை நெரிச்சு சண்டை போட அதை பார்த்த ஃப்ரெண்டு அமுல் பாயை சமாதானப்படுத்துறான். ஆனால் பாவம் இப்போ ரவுடி வந்து செல்ஃபிஷாக யோசிக்காம இருக்கான் இல்லையா. அது தெரியாம ரவுடி கிட்ட அமுல் பாய் வந்து சண்டை போடுறான். ஸோ இதை கேட்டு ரவுடி அழுதுகிட்டே, ஆமா என்னால் தானே இறந்த, ஆனால் உங்களை காப்பாத்துறதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறேன், ஆனால் என் மேலேயும் தப்பு இருக்குதா நான் ஒத்துக்கிறேன், அதனால என்ன எவ்வளோ வேணாலுமே அடிச்சுக்கோ அப்படின்னு அமுல் பாய் கிட்ட கையை கொடுத்து ரவுடி அவனையே அடிச்சுக்கிறான். அதை பார்த்துட்டு அமுல் பாயும் ஸோ நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் போல அப்படின்னு ஃபீல் பண்ணி அழுறாங்க. அப்புறம் என்ன மூணு பேரும் ஹக் பண்ணி சமாதானமாயிக்க இதை வந்து சீனியர் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பிளே பாய் மாஸ் பண்ணு ரீல் பண்ணுன்னு மூணு பேரும் செல்ல இருந்து வெளியில வந்து நம்மளை ஹீரோ காப்பாத்திட்டான் அப்படின்னு சந்தோஷமா பேசிட்டு வரேன். அப்போ ஹீரோயினோட ஃப்ரெண்டு அவளுடைய செல்ல இருந்து வெளியில வரா. அதை பார்த்த மூணு பேரும் பேசுறாங்க. உடனே ஹீரோயினோட ஃப்ரெண்டு அவங்கள பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமா என் ஃப்ரெண்டான ஹீரோயின் எங்க அப்படின்னு கேட்டதுமே உடனே மாஸ் பண்ணு அவளை வந்து டார்ச்சர் ரூமுக்கு வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க, ஆனா அவன் நல்லா தான் இருக்கிறான், நீ பயப்படாத, நம்ம போய் ஹீரோயினை காப்பாற்ற போலாம் அப்படின்னு நாலு பேரும் போறாங்க. இந்த பக்கம் ஒரு கார்டு வந்து சீனியர் பொண்ணு செல்லுக்கு வெளியில இருக்கிறத பார்த்துட்டு நீ எப்படி இங்க வந்து அப்படின்னு அடிக்க போக அதை பார்த்து சீனியர் பொண்ணு பயந்து உள்ள போக அப்போ கரெக்டா இதை ரவுடி ஃப்ரெண்டு அதுக்கப்புறம் அமுல் பாய்னு மூணு பேரும் பார்த்துட்டாங்க. அவ்வளோதான், கோவமா அவனை அடி அடின்னு அடிச்சு கடைசியாக கொன்னுடுறாங்க. அப்போ அந்த கண்ட்ரோல் ரூம்ல யாரோ இருக்கிறாங்க. உடனே எல்லா கார்ட்ஸும் கண்ட்ரோல் ரூமுக்கு வாங்கன்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதை பார்த்து ரவுடி நீங்க எல்லாருமே இங்க இருங்க, ஹீரோ கண்ட்ரோல் ரூம்ல இருக்கிறான், அவனை போய் நான் காப்பாற்றணும் அப்படின்னு கிளம்ப அதை பார்த்த ஃப்ரெண்டு அமுல் பாயும் சீனியர் பொண்ணை கூப்பிட்டுட்டு மூணு பேரும் அவன் எங்க உயிரை காப்பாற்ற தான் வந்திருக்கிறான், அதனால அவன் உயிரை நாங்களும் காப்பாற்ற வருவோம் அப்படின்னு சொல்ல ஸோ நாலு பேரும் இப்போ நம்ம ஹீரோ காப்பாற்ற போறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் மாஸ் பொண்ணு, பிளே பாய், ரீல் பொண்ணு, அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்டு பொண்ணுன்னு நாலு பேரும் இந்த டைனிங் ஹால் வந்து அங்கே இருக்கிற கரண்டி பாத்திரம்லாம் எடுத்து ஹீரோயினை காப்பாற்ற போகிறாங்க. கட் பண்ணால் இந்த பக்கம் கார்ட்ஸ் எல்லாருமே அந்த கண்ட்ரோல் ரூம் உள்ளே போகிறதுக்கான கதவை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் கதவை வந்து ஓப்பனே ஆகலை. உடனே வெப்பன்ஸ் வச்சு கதவை உடைக்கிறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ கதவுக்கு அந்த சைடு பயந்து போய் நிற்கிறான். அதை பார்த்து கரெக்டாக ரவுடி டீம் அங்கே வந்து நம்ம ஹீரோ காப்பாற்ற வந்திருக்காங்க இல்லையா. ஸோ நிறைய கார்ட்ஸ் இருக்கிறத பார்த்துட்டு அவங்கள டைவர்ட் பண்ணுறதுக்காக நிறைய பிளான் பண்ணி இந்த ரவுடி வந்து கார்ட் கிட்ட என்ன கார்ட்ஸ் நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு கிண்டலாக கேட்க அதை நம்ம ஹீரோ கேட்டுட்டு இது ரவுடி வாய்ஸ் தான், அவன் என்னை காப்பாற்ற வந்துட்டான் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்பட உடனே இந்த காட்ஸும் நாலு பேரும் எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இவங்க நாலு பேர்த்தையும் பிடிக்க போறாங்க. அதை பார்த்த நாலு பேரும் காட்ஸ் கிட்ட மாட்டாம ஓட இவங்களை துரத்தி பின்னாடி அந்த காட்ஸ் போறாங்க இல்லையா. அதே சமயத்துல இந்த பக்கம் கண்ட்ரோல் ரூமோடைய கதவை மிச்சம் இருக்கிற காட்ஸ் வந்து உடச்சிட்டு உள்ள போய் நம்ம ஹீரோ தேட, ஆனா நம்ம ஹீரோ அங்க காணோம். அவன் வந்த வழியாவே எஸ்கேப் ஆகிட்டான் கிடைச்ச சின்ன டைம்ல. இந்த பக்கம் நம்ம ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக பிளே பாய் டீம் போகும் இல்லையா. ஆனா அங்க ஒரு காட்ஸை பார்த்துட்டு பிளே பாய் பயந்து போய் நிக்கிறான். உடனே மாஸ்க் பொண்ணு நான் போறேன் அப்படின்னு போக போறா. ஆனா பிளே பாய்க்கு மாஸ்க் பொண்ணுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக பயந்து போக விடாம தடுக்கிறான். அந்த டைம்ல பார்த்து எல்லா செல்ஸ்ல இருந்த பிளேயர்ஸ் வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்கன்ற மாதிரி அலாரம் அடிக்குது. ஆனா ஹீரோயினோடைய ஃப்ரெண்டு வந்து ஹீரோயின் இருக்கிறாளான்ற மாதிரி எட்டி பாக்குறா. அப்ப நம்ம ஹீரோயின் அங்கதான் இருப்பா போல. அதை பார்த்துட்டு ரொம்ப தைரியமா ஹீரோயினை காப்பாத்த போறாங்க. அதை பார்த்துட்டு மத்தவங்களும் போறாங்க. அடுத்தது நாலு பேரும் அங்க இருக்கிற ரெண்டு கார்ட்ஸை அடிச்சு போட்டுட்டு ஹீரோயின் அவளுடைய அப்பா ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்திட்டாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸை ஹக் பண்ணி சந்தோஷப்படுறா. அதை பார்த்து அப்பா உங்க எல்லாத்தையுமே பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குது, இவ்வளோ ஒற்றுமையா இருக்கீங்க, வாங்க எல்லாருமே இந்த பிளேஸ்ல இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு கிளம்ப அதே சமயத்துல இந்த பக்கம் இந்த ரவுடி ஃப்ரெண்டு பொண்ணு கேங்க காமிச்சா அவங்க நாலு பேரும் காட்ஸ் கிட்ட மாட்டாம ஓடிட்டு இருக்காங்க இல்லையா. இதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு நாலு பேர்த்தையும் சேஃபா கூட்டிட்டு போறான். அப்ப எல்லா பிளேஸும் கடைசியில ஒரே இடத்துல மீட் பண்றாங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷம். உடனே அப்பாவும் என் கூட வாங்க, நம்ம இங்க இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல ஸோ எல்லாருமே அப்பா பின்னாடி போறாங்க. அப்போ எக்ஸிட் டோரை வந்து பார்த்துட்டு நம்ம இந்த கேம்ல இருந்து வெளியில போக போறோம் அப்படின்னு சந்தோஷமா போக, ஆனா அந்த கேம் வந்து ஈஸியா ஓப்பன் பண்ண முடியல. அதுக்கு கோட் போட்டா மட்டும்தான் ஓப்பன் ஆகும் போல. அதனால அப்பா வந்து அந்த கோடை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அங்க கார்ட்ஸ் எல்லாருமே வந்துட உடனே எல்லா பிளேஸும் அந்த கார்ட்ஸ் கூட பயங்கரமா சண்டை போடுறாங்க. அப்ப அந்த கோடை வந்து அப்பா போட்டு கதவை வந்து ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியில ஒரு வழியா கதவை வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதை பார்த்து எல்லாருமே நம்ம தப்பிச்சிட்டோம்டா அப்படின்னு சந்தோஷப்பட இங்க நம்ம ஹீரோயின் எதையோ பார்த்து பயந்துட்டே போறாங்க. அங்க ஹீரோயினுடைய ஃப்ரெண்டு பொண்ணு, ஹீரோ, ரியல் பொண்ணு, பிளே பாய் அப்படின்னு எல்லாருமே ஹீரோயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா கேமை விட்டு வெளியில வந்துட்டோம் அப்படின்னு ட்ரிங்க்ஸ் பண்ணி என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தது பிளே பாய் ஹேண்டிகேப்டு பொண்ணை அவனுடைய அப்பா கிட்ட கூட்டிட்டு போய் இவளை தான் நான் லவ் பண்றேன் அப்படின்னு அதை கேட்ட அப்பா அவளை என் கூட விளையாட சொல்லு, அப்பதான் அவளை நான் என்னுடைய மருமகளை ஏத்துப்பேன் அப்படின்னு சொல்ல அதை கேட்ட ஹேண்டிகேப்டு பொண்ணும் பிளே பாயும் சரின்னு ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. அதுல எல்லா டைமும் நம்ம ஹேண்டிகேப்டு பொண்ணு தான் வின் பண்றான். அதை பார்த்த அப்பா இவ எல்லா டைமும் வின் பண்ணி என்னை தோக்கடிச்சிட்டான், அதனால இவளை நான் என்னுடைய மருமகளை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு கோவமா போயிட ஸோ இதை பார்த்து ஹேண்டிகேப்டு பொண்ணு அங்கிருந்து கோவமா கிளம்புறாங்க. உடனே பிளே பாய் வந்து என்னுடைய அப்பா ஏதோ ஒரு கோபத்தில் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சமாதானப்படுத்த உடனே இந்த பொண்ணும் டேய் உனக்கு அறிவு இருக்கா, உன்னை லவ் பண்ற பொண்ணை இப்படியா இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வரியா, ஒரு பார்க்கு தியேட்டரு ரெஸ்டாரண்ட்டும் கூட்டிட்டு போய் லவ் பண்ணுவாங்க, ஆனா நீ என்னடானா உன்னுடைய அப்பா கிட்ட என்னை கூட்டிட்டு வந்து சூதாட சொல்ற, எனக்கு உன்னையும் பிடிக்கல உன்னுடைய ஃபேமிலியும் பிடிக்கல அப்படின்னு கோவமா ஆர்குமெண்ட் பண்ண அதை கேட்ட பிளே பாயும் என்னையே பிடிக்கலன்னு சொல்லிட்டியா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறான். ஸோ இதை கேட்டு ஹேண்டிகேப்டு பொண்ணும் நானும் உன்னை பிரேக்கப் பண்றேன் அப்படின்னு கோவமா கிளம்ப, ஆனா ஹேண்டிகேப்டு பொண்ணால பிளே பாய் இல்லாம இருக்க முடியாது இல்லையா, அதனால பிளே பாய் திரும்பி பாக்குறான். ஆனா பிளே பாய் வந்து கோவமா அங்கிருந்து போயிட்டான் போல. அதனால ரொம்பவே கோவமா இவளும் பாத்தீங்கன்னா எல்லா பசங்களும் ரொம்பவே மோசம், இனி யாரையுமே நம்பக்கூடாது அப்படின்னு அங்கிருந்து கிளம்புறா. அதோட இந்த பார்ட்டு முடியுது. ஸோ இனிமேல் கடைசியாக ஒரு பார்ட் இருக்கும். அதில் தான் இவங்க எல்லாரும் உண்மைக்குமே அந்த கேமை விட்டு வெளியில் வந்தாங்களா, இல்லைனா என்ன ஆக போகுது, கடைசியில் அந்த கேம் ஓனரை வந்து பிடிச்சாங்களா அப்படின்றதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லி முடிச்சிருந்துருப்பாங்க. அதையும் நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.